வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை தடத்தில் ஜோதி ஏற்றக்கூடிய நேரத்தில் கார்த்திகை பௌர்ணமி நாளில் girivalam செல்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன? கிரிவலத்தின் போது பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சில சித்தர்கள் வரக்கூடிய சமயத்தில் நீங்களும் girivalam செல்வதால் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பிரச்சனை நீங்கி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகி வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம் நிலைத்திருக்கும். அந்த வழிபாட்டு முறை என்னன்னு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்றாம் தேதி அமைந்திருக்கு. பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நான்காம் தேதி தான் அமைந்திருக்கு. இந்த நாளில் girivalam செல்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வினை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் சில குறிப்பிட்ட மாதம் நாட்களில் girivalam செல்வது பல மடங்கு புண்ணிய பலனை தருங்க. அப்படி ஒரு சிறப்பான நாள் தாங்க இந்த கார்த்திகை பௌர்ணமி தினம். இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலையில் கிரிவல வழிபாட்டினை எந்த நாளில் எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும், அப்படி நீங்கள் girivalam செல்வதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியில் சிவ வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். இது மன அமைதியை தருங்க, செல்வ வளத்தை தரக்கூடிய பௌர்ணமி வழிபாடு. பௌர்ணமினால சிவ தரிசனம் செய்வதோ சிவ வழிபாடு செய்வதோ girivalam செல்வது பார்த்தீங்கன்னா செல்வத்தையும் விரதம் இருப்பதோ புனித நீராடுவதோ விசேஷ பலன்களை தரக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. பாவங்களை போக்கி பெரு புண்ணியத்தை தருவதோடு சிவனுடைய அருளையும் இந்த நாளில் நீங்கள் girivalam செல்வதால் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதிலும் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த திருவண்ணாமலை தலத்தில் பௌர்ணமியில girivalam செல்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் போக்கி முக்தி அருளக்கூடிய நாளாகவும் அமையும். அனைத்து பௌர்ணமிகளில் girivalam செல்வது சிறப்பு. சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியில girivalam சென்றீங்கன்னா கூடுதல் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஐப்பசி பௌர்ணமி எப்படியோ அதே போல தாங்க இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் சிறப்பான நாளாக அமைந்திருக்கு. இந்த கார்த்திகை பௌர்ணமியில ஜோதி வடிவமாக சிவபெருமான் விஷ்ணு பிரம்மாவிற்கு காட்சி அளித்தக்கூடிய நாளை தான் நம்ம கார்த்திகை தீபமாக ஏற்றி வழிபடுறோம். அதே போல கிரிவல வழிபாடு தோன்றியதும் பார்வதிக்கு பார்த்தீங்கன்னா தனது உடல பாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்த கார்த்திகை பௌர்ணமி நாளை தான் நடத்துகிறாங்க. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுறோம். இந்த ஆண்டு கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப நாள் டிசம்பர் மூன்றாம் தேதியே கொண்டாடப்பட இருக்குது. இன்னும் சில வினாடிகளை நம்ம பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையார் கோவிலில் மலை உச்சியில ஏற்றக்கூடிய அரிய காட்சியை பார்க்க போகிறோம்.
அதனையொட்டி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பௌர்ணமி திதி டிசம்பர் நான்காம் தேதி தான் துவங்குது. இந்த நாள் கார்த்திகை பௌர்ணமியில திருவண்ணாமலையில girivalam செல்லக்கூடியவங்க டிசம்பர் நான்காம் தேதி தான் செல்லணும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் தொடங்கி பௌர்ணமி திதி அமைந்திருக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி மூணு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை பௌர்ணமி திதி அமைந்திருக்கு. இந்த நாளை girivalam செல்வது சிறப்பான பலனை தருங்க. மேலும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு நாற்பது மணிக்குள்ள நீங்கள் கிரிவலத்தை நிறைவு செய்துக்கோங்க. நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் இந்த நாளை காலையிலே கிரிவலத்தை துவங்குவது சிறப்பான பலனை தரப்போகுதுங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு நாளும் girivalam செல்வதால் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. அந்த வகையில் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை பௌர்ணமி வியாழக்கிழமையில் அமைஞ்சிருக்கு. இந்த வியாழக்கிழமையில girivalam செல்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம் பெருகிடும், குருவினுடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா பல ஜென்ம பாவங்கள் போகிடும். அது மட்டும் இல்லைங்க, இறந்த முன்னோர்களுக்கான இறுதி சடங்குகளை சரியாக நீங்கள் செய்ய தவறியவங்களோ, அவங்களுக்கான பித்ரு தர்ப்பண காரியங்களை முறையாக செய்யாதவங்களோ இந்த வியாழக்கிழமையில girivalam செஞ்சீங்கன்னா அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிடுங்க. அதே போல் இந்த ஆண்டு திருக்கார்த்திகை பௌர்ணமி பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் வருது. அப்போது மலையில உச்சியில ஏற்றக்கூடிய தீபத்தை தரிசித்து கொண்டு நீங்க girivalam செல்வது பல கோடி புண்ணிய பலன்களை உங்களுக்கு பெற்று தருங்க. முக்கோடி தேவர்களும் பார்த்தீங்கன்னா girivalam செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த பௌர்ணமி தான் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிங்க. இந்த நாளை girivalam செல்வதால் ஏற்படக்கூடிய சிறப்பான பலன்கள் என்னன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையும் பௌர்ணமியும் மாறி மாறி வருது. கார்த்திகை மாதம் ஆன்மீக சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்துல தான் தீப திருநாளும் கொண்டாடுறோம். சிவபெருமானுடைய அடிமுடி காண முடியாத அருஞ்சோதி பெருஞ்சோதியாக பிரம்மா விஷ்ணுவிற்கு பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவில் காட்சி அளித்ததும் இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல தான். இதனால இந்த நாள்ல மலை மீது ஏற்றக்கூடிய மகா தீபத்தை தரிசிப்பது புண்ணியங்களை சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. நெருப்பு சொரூபமாக காட்சி தரக்கூடிய இறைவன் தான் ஈசனை இத்திருநாளை girivalam வந்து வழிபடுவது சிறப்பான பலனை தரப்போகுதுங்க. மற்ற தமிழ் மாதங்களை வரக்கூடிய பௌர்ணமியை விட இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா அனைவராலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாளாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த நாளில் தாங்க முப்பது முக்கோடி முனிவர்கள்னே தேவர்களுமே திருவண்ணாமலையில girivalam வருவதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளை நாமளும் girivalam சென்றா அந்த தேவர்களுடைய அருளும் முக்தியும் நமக்கு கிடைக்கும். சக்தி நிறைந்த இந்த பௌர்ணமி நாளை இறைவன் பார்த்தீங்கன்னா குடியிருக்கக்கூடிய மலையை பக்தியோடு நம்ம சுற்றி வந்து girivalam பார்த்தீங்கன்னா வழிபடுவது நமக்கு அளவில்லாத பலனை தருங்க. கிரிவலனாலே நம்முடைய நினைவுக்கு வருவது முதல்ல சிவத்தலங்களை ஒன்றான திருவண்ணாமலை கோவில் மட்டும்தாங்க.
பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமாக விளங்கக்கூடிய இந்த தலத்துல ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கோவிலையொட்டி அமைந்துள்ள மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவாங்க. திருவண்ணாமலை கோவிலில் பல்வேறு புராண வரலாறுனே யோகிகள் வாழ்ந்த சிறப்புகளும் இன்னும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த மலையை மக்கள் முக்கண் முதல்வனாக வணங்கி சிவனின் அம்சமாக எண்ணி வழிபட தொடங்கியிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லிங்கமே இங்கு மலையாக அமைந்திருக்குங்க. இதனால் தான் நம்ம அனைவருக்கும் திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சிறப்பு மிக்க திருவண்ணாமலையை சுற்றி வருவதை ஈஸ்வரனே சுற்றி வருவதாக எண்ணி இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து சாமி தரிசனம் செய்துட்டு girivalam சென்று வழிபடுவாங்க. girivalam செல்வதால் பார்த்தீங்கன்னா கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் தூண்டப்படும், களைப்பு நீக்கி உடல் ஆரோக்கியம் வலுப்பெறுதுங்க. மேலும் உங்களுடைய வேண்டுதல் இறை நம்பிக்கை மூலம் girivalam செல்றீங்கன்னா நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். அதே போல மனநலம் உடல்நலம் இரண்டிலுமே கிரிவலத்தை கார்த்திகை தீப திருநாளில் வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே நீங்கள் சென்று girivalam சென்று வழிபட்டீங்கன்னா நிச்சயம் அந்த இறைவனுடைய அருள் கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்துல அனைத்து நாட்களும் girivalam சென்றால் புண்ணியம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் girivalam செல்வது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பூவுலகுக்கு ஏதேனும் ஒரு வடிவில் வந்து திருவண்ணாமலை தலத்துல girivalam செல்வதாக சொல்லப்படுது. இந்த நேரத்துல நாமளும் girivalam செல்வது சிவலோகம் திருக்கல்யாலயத்துல தேவர்களாய் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பை நாமளும் பெறலாம். அதே போல குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிந்து வாழக்கூடிய தம்பதியர் ஞாயிற்றுக்கிழமை girivalam சென்றீங்கன்னா ஒற்றுமையுடன் சேர்ந்து மீண்டும் வாழ வழி பிறக்கும். அடுத்ததாக வரக்கூடிய திங்கட்கிழமையில நீங்க girivalam செல்வது காலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ளாக ராகு காலத்துக்கு முன்னாடியே girivalam துவங்கி இடையில ஏதேனும் ஒரு அம்மன் சன்னதியில ஏழை கன்னி பெண்களுக்கு பூச்சரமும் மஞ்சளும் குங்குமம் தாலிச்சரடு போன்றவற்றை தாம்பூலத்தை தானமாக கொடுத்தீங்கன்னா திருமண தடை நீங்கிடும். திங்களில் பௌர்ணமியும் சேரக்கூடிய நாளில் நீங்கள் girivalam வருவது நீதித்துறையில் உங்களை பார்த்தீங்கன்னா வலுப்பெற்று நிற்க வெற்றியை தரும். அடுத்ததாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் girivalam செல்வது உத்தியோகம் நிமித்தமாக ஏற்படக்கூடிய பொறாமை, கலகம், அவமானம் அனைத்தும் நீங்கி உத்தியோக உயர்வு உண்டாகும். அடுத்ததாக வரக்கூடிய புதன்கிழமை நாள girivalam சென்று வழிபடுவது பூத நாராயண பெருமானை ஏதேனும் ஒரு வடிவில் துணை வந்து girivalam வருவார். அதனால இந்த நாடல்ல girivalam சென்று வழிபடுவது நியாயமான உத்தியோக உயர்வு, தொழில் திறமை அனைத்தும் மேம்படுங்க. பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் உண்டாகும். அடுத்ததாக வரக்கூடிய வியாழக்கிழமையில girivalam செல்வது தட்சிணாமூர்த்தியின் அருளை பெற்றுத்தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தோஷங்களை நீக்குவதோடு அடுத்த பிரிவில் தேவர்களுக்கு முனிவர்களுக்கு ஒப்பாக குருவாக விளங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். வெள்ளிக்கிழமையில நீங்கள் girivalam செல்வது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்துங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சனிக்கிழமையில girivalam செல்வது பார்த்தீங்கன்னா கண், காது, சுவாச வியாதிகளிலிருந்து நிவாரணத்தை அளித்திடும். இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.